2017இல் தமிழ்நாட்டையே தாக்கிய சூறாவளியின் பெயர் என்ன? ஒகி. 373 கெல்வின் நீரின் இயல்பு நிலை வாயு. கீழ்கண்டவற்றுள் விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எது? சீவக சிந்தாமணி. தேம்பாவணியின் பாடல் எத்தனை? 3615. 7 மீட்டர் என்பது சென்டிமீட்டரில் 700 சென்டிமீட்டர். இயற்கையாகவே புவியின் மீது திண்மம், திரவம், வாயு ஆகிய மூன்று நிலைகளிலும் காணப்படுகின்ற பருப்பொருள் நீர். கீழ்கண்டவற்றுள் மின்கடத்தியினை தேர்ந்தெடுக்கவும். மாசுபட்ட நீர். சார்பெழுத்து டேஸ் வகைப்படும். 10. சுழன்றும் ஏற்பினது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை என கூறும் நூல் எது? திருக்குறள். இரும்பின் தாது எது? ஹேமடைட், மேக்னைட், இரும்பு பைரைட் இவை அனைத்தும். நைட்ரிக் அமிலத்தில் காணப்படும் தனிமம் ஹைட்ரஜன், நைட்ரஜன், ஆக்சிஜன். கந்தக அமிலத்தின் வாய்ப்பாடு காண்க. H2SO4. வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் எது? மூங்கில். மரபணு நிலையால் ஏற்படும் நோய் எது? வண்ண குருட்டுத்தன்மை. வைரஸை பற்றிய படிப்பிற்கு டேஸ் என்று பெயர். வைராலஜி. வைட்டமின் B1 வேதிப்பெயர் என்ன? தயாமின். புவி டேஸ் ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது. 460 கோடி. ராணி லட்சுமி பாய் எப்பகுதியில் ஏற்பட்ட புரட்சியை வழி நடத்தினார்? மத்திய இந்தியா. ஆங்கிலேயர்கள் இந்தியாவின் வளங்களை சுரண்டுவதும் இந்தியாவின் செல்வங்களை பிரிட்டனுக்கு கொண்டு செல்வதுமே இந்திய மக்களின் வறுமைக்கு காரணம் என்பதை முதலில் ஏற்றுக்கொண்டவர் தாதாபாய் நௌரோஜி. இலங்கை செலவாணியின் பெயர் ரூபாய். நெல்சன் மண்டேலா எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தார்? 27. இந்தியாவில் சாலை பாதுகாப்பு வாரம் முதல் முதலாக கொண்டாடப்பட்ட வருடம் 1989. சர்வதேச இயற்பியல் ஆண்டு 2005. பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். காசிரங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் அஸ்ஸாம். இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு 1995. மாநகராட்சியின் தலைவர் மேயர். மெகாஸ்தனின் எந்த நாட்டின் தூதர்? கிரேக்கம். ஃபோர்ட் நைட் என்பது 2 வாரங்கள் அல்லது 14 நாட்கள். மௌரிய பேரரசின் தலைநகரான பாடலிபுத்திரா நகருக்கு டேஸ் நுழைவாயில்களும் டேஸ் கண்காணிப்பு கோபுரங்களும் இருந்தன. 64:570. காரகோரம் கணவாய் காணப்படும் மாநிலம் எது? ஜம்மு காஷ்மீர். வரதட்சணை தடை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1961. குழியுடலிகளுக்கு எடுத்துக்காட்டு ஹைட்ரா கடல் சாமந்தி. ஒருவர் வெகுமதியாக அல்லது அன்பளிப்பாக பெறும் பொருட்களின் மதிப்புக்கேற்ப விதிக்கப்படும் வரி டேஸ் வரியாகும். அன்பளிப்பு வரி.